கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 20வது வாரம் வியாழன் கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருளும் இரக்கும் நிறைந்த ஆண்டவர் தாமே இந்த நாள் முழுதும் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. உங்கள் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திருக்க, அவருடைய பாதுகாப்பில் நீங்கள் நிலைத்திருக்க இறைவன் அருள் புரிவாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி தாய் திருச்சபையானது புனித 10ஆம் பத்திநாதருடைய நினைவை நினைவு கூறுகின்றது. இவர் நம்முடைய இளம் குருமடத்தினுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே நம்முடைய இளம் குருமட அதிபரையும் குருமட மாணவர்களையும் வாழ்த்துவோம், அவர்களுக்காக ஜெபிப்போம். இளம் உள்ளங்கள் புனிதரைப் போலவே இறைவனுக்கு ஏற்ற அன்னையின் மீது பக்தி கொண்ட ஏழைகளை தேடி அரவணைக்கின்ற நல்ல குருக்களாய் இறைவன் வார்த்தெடுக்க அருள் புரிய புனிதர் வழியாக இறைவன் நோக்கி மன்றாடுவோம். அன்பு சொந்தங்களே, நேர்ச்சை. நேர்ச்சை என்பது என்ன? என் வாழ்விலே ஒரு செயல் நிறைந்தேற வேண்டும், அதை இறைவன் செய்து கொடுத்தால் இறைவன் செய்த நன்மைக்கு நன்றியாக நான் எதையாவது கடவுளுக்கு செய்வேன் என்று சொல்லி உறுதி கொடுப்பது. இது அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். இது ஜெபம், பிரார்த்தனை என்று கூட சொல்லலாம். உதாரணத்திற்கு பார்க்கின்ற பொழுது நம்முடைய அன்றாட வாழ்விலே ஒருவர் தேர்வில் வெற்றி பெற வேண்டும், அல்லது நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும், தன் குழந்தைகள் வாழ்விலே முன்னேற வேண்டும், திருமண காரியங்கள் நடந்தர வேண்டும், குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர வேண்டும், நோய் நொடிகள் நம்மை விட்டு அகல வேண்டும். இப்படி எத்தனையோ நம் வாழ்வில் வருகின்ற கஷ்டங்களை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுத்து, தெய்வமே, இந்த துன்பத்திலிருந்து, இந்த வேதனையிலிருந்து, இந்த மன்றாட்டுக்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நீ நிறைவேற்றி கொடுத்தாய் என்றால் உமக்காக நான் இதை செய்வேன், ஆலயத்தை தேடி வருவேன், ஆலயத்தில் விளக்கேற்றி வைப்பேன், நடைபயணம் மேற்கொள்ளுவேன், அல்லது ஒரு சில தியாகங்களை செய்வேன் என்று சொல்லி நேர்ச்சை செய்வது, ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனை செய்வது என்று சொல்லுவார்கள். இது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில இருக்கின்ற ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது நீதி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இப்தா ஒரு நேர்ச்சி செய்கின்றார். கடவுள் நீதி தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். அவர்களை கொண்டு இஸ்ரேல் மக்களை சூழ்ந்திருக்கின்ற பகைவரிடமிருந்து அவர்களை காப்பாற்றுகின்றார். கிதையோனை தேர்ந்தெடுத்து மிதியானிடமிருந்து இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கின்றார். இப்தாவை தேர்ந்தெடுத்த கடவுள் அம்மோனியர்களிடமிருந்து இவர்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க வழி நடத்துகின்றார். இப்படி கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இப்தா ஏற்கனவே இஸ்ரவேல் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட மனிதனாக இருந்தாலும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டதினாலே கடவுளுக்கு ஒரு நேர்ச்சி செய்கின்றார். அம்மோனியர்களை எங்கள் கையில் ஒப்படைத்தால் நாங்கள் வெற்றி பெற்று திரும்பி வருகின்ற பொழுது யார் என் வீட்டிலிருந்து முதல் வருகிறார்களோ அவர்களை நான் உனக்கு பலியாக ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி கடவுளும் அம்மோனியர்கள் கையிலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கின்றார், வெற்றியை கொடுக்கின்றார். இப்படி வெற்றி ஆர்ப்பரிப்போடு யெப்தா வருகின்ற பொழுது வெற்றியின் களிப்பிலே தான் கொடுத்த நேர்ச்சியை மறந்து போய்விடவில்லை, அல்லது தான் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து நெறித்தவரை சென்று விடவில்லை. அவருடைய மகள் ஆர்ப்பரிப்போடு தன் தந்தையை வெற்றி பெற்ற வீரனை தேடி வருகின்ற பொழுது இவள் கதறுகின்றார். மகளே, எனக்கு ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்து விட்டாய். நான் கடவுளுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன், நேர்ச்சி செய்திருக்கின்றேன். என் குடும்பத்திலிருந்து யார் முதல் வருகிறார்களோ அவர்களை பலியாக ஒப்புக் கொடுப்பது என்று சொல்லி என் வாக்குறுதியிலிருந்து நான் மீற முடியாது, தவற முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய மகளும் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணிப்பதாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. யெப்தா கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு உண்மையுள்ளவராக இருந்தார். அன்னை தெரசால் சொல்கின்றது இவ்வாறு சொல்லுவார்கள், கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது நாம் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தோம் என்றல்ல, மாறாக எந்த அளவு கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லி. அப்படி என்றால் கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியிலே, கடவுளுடைய அன்பிலே நாம் எந்த அளவுக்கு நிலைத்திருக்கின்றோம் என்று சொல்லி இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். யெப்தா கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். நாம் நம்முடைய வாழ்விலே எத்துணை தருணங்களிலே கடவுளுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம், கடவுளுக்கு நேர்ச்சி செய்திருக்கின்றோம். ஆனால் அந்த காரியம் நிறைவேறி முடிந்தவுடன், அந்த காரியம் நம் வாழ் வெற்றியாக அமைந்தவுடன், வெற்றி களிப்பிலோ அல்லது மகிழ்ச்சியின் சந்தோஷத்திலோ கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாம் மறந்து விடுகின்றோமே, கடவுளுக்கு கொடுத்த நேர்ச்சியை நாம் மறந்து விடுகின்றோமே, அல்லது சமரசம் செய்து கொள்கின்றோம். கடவுளுக்கு தெரியும், நமக்கு நேரம் இருக்கின்ற பொழுது அதை செய்து கொள்ளலாம் என்று சொல்கின்றோமே. நேர்ச்சியை நாம் கடவுளுக்கு வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது அதை நிச்சயமாய் செய்ய வேண்டும் என்பதை விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எண்ணிக்கை நூல் 30:2 படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருக்கு பொருத்தனை ஒன்றை ஒருவன் செய்து கொண்டால் அல்லது ஆணையிட்டு கூறிய உறுதிமொழிக்கு தன்னை உட்படுத்தி கொண்டால் அவன் தன் வார்த்தையை மீறக்கூடாது, தான் உரைத்தபடியெல்லாம் அவன் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் இணைச்சட்டத்தில் 23:21 இவ்வாறு மோசே வழியாக கடவுள் சொல்லுகின்றார், உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சி செய்திருந்தால் அதை செலுத்துவதற்கு காலம் தாழ்த்தாதே, ஏனெனில் அது உனக்கு பாவமாகும். உன் கடவுளாகிய ஆண்டவரும் அதை உன்னிடம் கேட்பார் என்பது உறுதி என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் செய்த பிரார்த்தனைகளை, வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும்.
நாம் எந்த அளவுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதிக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கின்றோம் சிந்தித்து பார்ப்போம். நாம் திருமுழுக்கு பெற்றதிலிருந்து இன்று வரை கடவுளே எனக்கு இந்த காரியத்தை செய்து கொடுத்தால் நான் உமக்காக செய்வேன் என்று சொல்லி நேர்ச்சியை நாம் பிரார்த்தனை செய்திருக்கின்றோமே, அதை நிறைவேற்றி இருக்கின்றோமா? ஒருவேளை நிறைவேற்றாமல் பாவம் செய்திருந்தால் அதை நினைத்து பார்த்து கடவுளிடம் மன்னிப்பை கேட்டு மீண்டும் அந்த நேர்ச்சியை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து நாம் கொடுத்த வாக்குறுதியில் முழுமையாக நிறைவேற்றுபவர்களாக இருப்போம். ஆகவே உண்மையுள்ள மனிதர்களாக வாழ முற்படுவோம். அதன் வழியாக இறைவன் தருகின்ற வெற்றின் மகிழ்ச்சியை நாம் நாளும் பெற்று மகிழ்ந்திருப்போம். இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.